உறவின் உயிராக, அருளின் நிறைவாக, வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே. அருளை பொழிந்திடும், ஆற்றல் தந்திடும், அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருச்சபை ஆண்டவரின் விண்ணேற்பு விழாவை கொண்டாட எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றாள். உயிர்த்த இயேசு தம் சீடர்களுக்கு அவ்வப்பொழுது தோன்றி அவர்களை உறுதிப்படுத்தினார். 40 நாட்களுக்கு பிறகு அவர்கள் மத்தியிலே எழுந்தருளி விண்ணகத்திற்கு சென்றார். இயேசுதாம் செல்வதற்கு முன்பாக தன் இறுதி விருப்பத்தை விடுத்துச் சென்றிருக்கிறார். மண்ணுலகின் இறுதி எல்லை வரைக்குமே நீங்களென் சாட்சிகளாயிருப்பீர்கள். திருத்தூதர் பணி 1:8. இதனையே இன்றைய நற்செய்தி உலகெங்கும் போய் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியினை அறிவியுங்கள், மார்க் 16:15 கூறுகிறது. அன்பானவர்களே, இந்த இரண்டு இறை வார்த்தைகளும் இயேசுவின் ஒரே இறுதி கட்டளையை நமக்கு எடுத்துரைக்கின்றன. நம் சொல்லாலும் செயலாலும் இயேசுவின் அன்பு சாட்சிகளாக வாழ்ந்து உலகம் முடியும் வரை இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றன. இது இயேசுவின் இறுதி கட்டளை மட்டுமல்ல, கிறிஸ்தவ கடமை. இதனை இயேசுவின் சீடர்கள் நிறைவேற்றினார்கள், தொடக்க திருச்சபை கிறிஸ்தவர்களும் நிறைவேற்றினார்கள், நாமும் நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் இயேசுவின் விண்ணேற்பு விழா எமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவின் திருத்தூதர்களில் பலர் இயேசுவின் உயிர்ப்பு உலக வரலாற்றில் ஒரு உண்மை சம்பவம் என்று அறிக்கையிட்டு அதற்காக தம் உயிரையே பலியாக தந்தனர். தொடக்க திருச்சபை கிறிஸ்தவர்கள் தமக்கென்று வாழாமல் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டு தம் முழு வாழ்வையும் இயேசுவின் பெயரை அறிக்கையிடுவதற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்று திருத்தூதர் பணி 2 வாக்கியங்கள் 42, 47 படிக்கிறோம். இயேசுவின் சீடர்களும் தொடக்க திருச்சபை கிறிஸ்தவர்களும் பேரளவுக்கு இயேசுவின் சாட்சிகளாக வாழாமல் தம் உயிரை அளிக்கும் அளவுக்கு உண்மையான சாட்சிகளாக விளங்கியதற்கு அடிப்படை காரணம் அவர்கள் தம் வாழ்க்கையில் இயேசுவின் இறைத்தன்மையை முழுமையாக அனுபவித்தார்கள். இயேசுவின் போதனையில், அற்புதங்களில், அணுகுமுறையில், தீமையை எதிர்ப்பதில், அவருடைய சிலுவை பாடுகளில், இறப்பில், உயிர்ப்பில் இயேசு உண்மையாகவே மீட்பர் என்பதை உணர்ந்தார்கள். ஆதி முதல் இருந்ததை, நாங்கள் கேட்டதை, கண்ணில் பார்த்ததை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதை நாங்கள் நோக்கினோம், கையால் தொட்டுணர்ந்தோம், அதை நாங்கள் கண்டோம், அதற்கு சான்று பகர்கிறோம் என்று 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 1 தொடக்கம் 2 படிக்கிறோம். இதை ஆழமாக உணர்ந்து கொண்டவர்களாக நாங்கள் அதை எங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்த வேண்டும். ஆலய வழிபாட்டில் மட்டும் இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வதில் அர்த்தமில்லை. நம் கிறிஸ்தவ வாழ்வு முழுவதும் இயேசுவின் பணி வாழ்வுக்கு, மீட்புக்கு சாட்சியாக அமைய வேண்டும் என்று சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.